எங்கேயாவது அதிர்ஷ்டமாக ஏதாவது ஒன்று கிடைச்சிராதா அப்படிங்கிறதுக்கு மேலே இவங்களுக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. அதிகமாக கோல்டு காயின்ஸ் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, ஒரு ஜுவல்லரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது பாலவ கரணத்தில் பிறந்திருப்பாங்க. வீட்டில் கோல்டு காயின் சேர்த்து வைக்கணும், தங்க காசு குவியல்னு இல்லையா, இவங்களுக்கு வர்ற கனவெல்லாம் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் எங்கேருந்து விழுகுதுங்கிற மாதிரியே தான் கனவு வரும். ஒரு புதையல் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி கனவுகள் தான் இவங்களுக்கு அதிகமாக வரும். இவங்க எண்ணங்களே அந்த மாதிரி இருக்கிறனால இவங்களுக்கு கனவுகளும் மேக்சிமம் அந்த மாதிரியான கனவுகள் தான் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை வெளியில் எடுத்துகிட்டு வர மாதிரி, குறிப்பாக தங்க காசுகளுக்கு நடுவில் இவங்க உட்காந்துருக்க மாதிரி கனவு, இந்த மாதிரி கனவு தான் இவங்களுக்கு அதிகமாக வரும். அப்போ இவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த கேரக்டரை கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இதையே பாசிட்டிவாக செயல்பட வைக்கலாம். எப்படி? ஒரு புலியோட படத்தை டைரெக்டாக இவங்க வைக்காமல் அதை ஒரு இறைவனோட இல்லை இறைவியோடு சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு படத்தை வைக்கும் போது அது பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிராம தேவதையோட வழிபாடை இவங்க செய்யலாம், மேற்கொண்டு செய்யலாம். ஒரு அங்காள பரமேஸ்வரி. ஏன்னா இந்த பாலவத்துக்கும் சர்ப்பமும் பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கான, அதாவது ஒரு பக்கம் மிருகம்தான் புலி, ஆனால் இதுக்கான கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகு தான். அப்போ சர்ப்பத்தோட வீரியமும், ஆனால் இது என்னென்னா இது நல்ல ராகு, இது விஷ ராகு கிடையாது. அப்படின்றப்போ அந்த ராகுவை கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய, அந்த சர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய தெய்வங்கள் ஒரு அங்காள பரமேஸ்வரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வங்கள் சர்ப்பத்தை கண்ட்ரோல் செய்யணும். அந்த மாதிரி ஒரு தெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது.